Jungle. Audio Jungle.
Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையிலே ருமேனியா நாட்டின் முதல் பாலிமர் பணத்தாள் குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் பாலிமர் பணத்தாள் சேகரிப்பாளர் இளம்வழுதி. வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த ருமேனியா நாட்டோட முதல் பாலிமர் பணத்தாள் குறித்து எடுத்து சொல்லுங்க.
ருமேனியா நாடு ஐரோப்பா கண்டத்தில் இருக்குது அப்படிங்கிறது அனைவரும் தெரிஞ்ச விஷயந்தான் அது நமக்கு. ஆக மொத்தம் ஐரோப்பா கண்டத்தினுடைய முதல் பாலிமர் பணத்தாளாக ருமேனியா வடிவமைத்துள்ளது இந்த நோட்டை. இதில் ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த மில்லினியத்தோட கடைசி சூரிய கிரகணம், அந்த சூரிய கிரகணத்தை மையமாக வச்சு தான் இந்த பாலிமர் பணத்தாளானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ருமேனியாவினுடைய 2000 லீ அப்படிங்கிற மதிப்பில் இந்த நோட்டானது வெளிவந்துச்சு. 1999 ஆகஸ்ட் 11 இந்த மில்லினியத்தினுடைய கடைசி சூரிய கிரகணம் நடந்துச்சு. அதுவும் அவர்களுடைய நாட்டில், ருமேனியா நாட்டில் அது தெளிவாக முழுமையாக பார்க்க முடிந்தது. அப்போ அதை மையமாக வச்சு அதனுடைய போக்கை அந்த படத்தில், அந்த பணத்தாளில் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதை வடிவமைச்சவர்னு பார்த்தோம்னா நிக்கோலே சாஃப்டோயூ அப்படிங்கிறவர் தான் இந்த அழகான வடிவமைப்பை கொடுத்தவர். அவர் கிட்டத்தட்ட ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. வேர்ல்டு ரெக்கார்டே அதை பண்ணியிருக்கு. அதில் உலக சாதனை அகாடமி என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு சோலார் எக்லிப்ஸ் அதை டெடிகேட் பண்ணக்கூடிய வகையில் இந்த பணத்தாள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. அதில் வந்து அந்த கிட்டத்தட்ட 1 மில்லியன் அளவுக்கு இந்த நோட்டு வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கு. அதனுடைய அளவுன்னு பார்த்தோம் அப்படின்னம்னா அதில் 001A அப்படிங்கிற தொடரில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த நோட்டானது அகலம் வித்துன்னு பார்த்தோம்னா 142 mm, அதனுடைய உயரம் அப்படிங்கிறது 62 mm கொண்ட ஒரு நோட்டாக அழகாக அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. பணத்தினுடைய முன்புறம் பார்த்தோம் அப்படின்னம்னா சூரிய குடும்பத்தினுடைய ஒரு படத்தை அழகாக காமிச்சிருக்கிறாங்க. அதில் அதை சுற்றிலுமேக அனைத்து கோள்களும் இருக்கிற மாதிரியும் இருக்குது. அதனுடைய பின்பகுதியில் ருமேனியாவுடைய வரைபடம் மேப் அதில் போட்டிருக்கிறாங்க. அந்த நாட்டினுடைய கொடியினுடைய colour blue colour, yellow colour, red, இது எல்லாம் அதில் அழகாக அமைச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வடிவத்தில் கொடுத்துருக்கிற இந்த நோட்டானது மிக முக்கியமான அவங்க நாட்டில் எந்த பகுதியில் இந்த சூரிய கிரகம் நடந்துச்சு அப்படிங்கிற வரைபட கோட்டையும் அதில் மென்ஷன் பண்ணி காட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய சிறப்பு.
ஸோ எந்த ஒரு பணத்தாலையும் இந்த மாதிரியான ஒரு வானியல் சம்பந்தமான ஒரு பணத்தாள் அப்படிங்கிறது எங்கேயும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய ஹிஸ்ட்ரி சொல்லுது. அந்த வகையில் இந்த மில்லியனத்தினுடைய கடைசி சூரிய கிரகணம் இதில் பதிவாகி 2000 மதிப்பிலான 2000 லீ என்ற மதிப்பிலான இந்த பணத்தாள் அழகாக அச்சடிக்கப்பட்டு பாலிமர் பணத்தாளாக வெளிவந்துள்ளது. ஐரோப்பா கண்டத்தினுடைய முதல் பணத்தாள் இதுவாகும் என்று கூறி முடிக்கின்றேன்.
ருமேனியா நாட்டின் பாலிமர் பணத்தாள் குறித்து அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதை போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ருமேனியா நாட்டின் பாலிமர் பணத்தாள் குறித்து எடுத்துரைத்த பாலிமர் பணத்தாள் சேகரிப்பாளர் இளம்வழுதியுடன் விஜயகுமார்.